ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஆமாங்க, நமக்கு வந்து எல்லாமே எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஹேர்ஃபால், அதாவது முடி கொட்டுறது இல்லையா? ஸோ நானும் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் எனக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்தது. இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த பிராண்டை வந்து யூஸ் பண்ணுறேங்க. லக்ஷ்மி கிருஷ்ணான்றது தான் இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. முப்பத்தி ரெண்டு மூலிகை போட்டு இந்த எண்ணெய் தயாரிச்சிருக்காங்க பாருங்க. நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து பொருள், ஒரு கத்தாழை, ஒரு இது செம்பருத்தி பூவு, மருதாணி, ஸோ இது போல் சில பல ஐட்டங்க தான் கிடைக்கும். ஆனால் அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு பொருள் போட்டு இதை வந்து எண்ணெய் தயாரிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நல்ல ஒரு மூலிகை வாசனை வருது இந்த எண்ணெய். ஏன்னா இவ்வளோ மூலிகை போட்டு செய்கிற வாசனை நல்ல மூலிகை வாசனை வருது, நல்லா இருக்கு. இது பெஸ்ட் ரிசல்ட்டாக வந்து உடனே கொஞ்சம் குயிக்காக கொடுக்குது, ரெண்டு மூணு வாஷ்லேயே கொடுத்துருது. ரீக்ரோத், அதாவது முடியெல்லாம் கொட்டிட்டு அந்த இடம் நமக்கு இதுவாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து முடி வந்து வளருது, ரீக்ரோத் ஆகுது. ஸோ அதுதான் நமக்கு மெயின். ஹேர்ஃபால் ஆகக்கூடாது, ப்ளஸ் வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகணும் இல்லையா? ஸோ இது ரெண்டுமே இது நல்லா பெஸ்ட்டாக பண்ணுதுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த் தான் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருது. கொஞ்சம் காஸ்ட்லி தான் இது, ஆனால் காசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு பொருள். ஸோ நமக்கு ரிசல்ட் நல்லா குயிக்காக காட்டுது இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை ஏபிசின்ட்டு, அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு, இது வந்து நம்ம ஜூஸ்லாம் போட்டு குடிக்கிற அளவுக்கு நமக்கு டைம் இருக்கான்னு தெரியல. ஸோ அது வந்து பவுடராகவே கிடைக்குது. இது நம்ம பூஸ்ட் போர்ன்விட்டா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பவுட்ரு இருங்க, அந்த பவுட்ரு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஆக்சுவலாக நல்லா பாதிக்கு மேலே இருந்துச்சு பவுட்ரு. நான் பொண்ணுக்காக வந்து பாதி கொட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ அதனால தான் கம்மியாக இருக்குது. செம்ம வாசனைங்க, செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக நல்லா இருக்குது. இதுலேயே வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நம்ம சுகரோ எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேணாம். பால் மட்டும் காய்ச்சிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிட்டோம்னா அவ்வளோ நல்ல ஹெல்த்தை நல்லா வச்சிருக்கு. அந்த டயர்ட்னஸ்ஸு, ஒரு வேலை செய்ய முடியல, கேராக இருக்குது இது, ஸோ எதுவுமே இல்லை. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உடம்பு வந்து நல்லா வச்சிருக்கு, சூப்பராக. நம்ம எப்பவுமே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி செய்கிற மாதிரி. அதனால இது இதுவும் சேம் ப்ரைஸ் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் வருது இது. ஆமாங்க, இந்த எண்ணெயும் வந்து நானூற்றி சில்லறை தான் வருது. இது சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து இவ்வளோ மூலிகைகள்லாம் நம்ம தேடிட்டு போக முடியாது. ஸோ நம்மளால அது பண்ணவும் முடியாது. அதனால இந்த மாதிரி பெஸ்ட்டாக பார்த்து வாங்கிட்டாக்கா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, ரிசல்ட் நல்லா கொடுக்குது. மெயின் நமக்கு அதுதான் தேவை. ஸோ அது நல்லாவே பண்ணுது. நீங்களும் வந்து இந்த மாதிரி பிராண்ட் இது மாதிரி நல்லா கொஞ்சம் நேச்சுரலாக இந்த மாதிரி தயாரிச்சது வாங்கணும்னாக்கா இந்த லக்ஷ்மி கிருஷ்ணா இருக்கு இல்லையா? ஸோ இது நீங்கள் எதில் யூடியூப்ல டைப் பண்ணாலே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே ஆர்டர் பண்ணிக்கலாம், செய்யலாம். So okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.